வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. தனிப்படர் மிகுதி அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதே ஆல்மோஸ்ட் கடைசி குறள். வள்ளுவருடைய சில குறள்களில் வரக்கூடிய அந்த உதாரணங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இப்படி ஒரு உதாரணத்தை அவர் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஒரு எக்ஸாம்பிள் வந்து, நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று, சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. அதாவது நிலத்தில் அரைஞ்சிட்டு அவனுடைய கை வலிக்காம போயிடுமா, தப்பாம போயிடுமா அப்படின்னு. அதாவது நீ நிலத்தை அடிச்சிட்டேன்னா நிலத்துக்கு ஏதாவது நடந்துருமா, ஒரு சின்ன நிலம் அதுக்காக ஏதாவது ஒரு வழி வருத்தப்பட்டுருமா, அந்த மாதிரி தப்பாம நடக்கக்கூடியது உன்னுடைய கேடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறள். கிட்டத்தட்ட இன்னைக்கு குறள்லையும் அந்த மாதிரி ஒரு அற்புதமான உதாரணம். லைக் எப்படி இப்படி ஒரு உதாரணத்தை யோசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய், உறார்க்கு உறுநோய் உரைப்பாய், கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. இதுல தலைவி வந்து தன்னுடைய நெஞ்சத்துக்கிட்டேயே இந்த சொல்ல சொல்ற மாதிரி இருக்கு. எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாம் புலம்பி முடிச்சாச்சு. இப்போ கடைசியா வந்து யார் மேல பழி சுமத்துறான்னா தன்னுடைய நெஞ்சத்துக்கிட்ட சொல்லுறா. என்ன சொல்றா? உறார்க்கு உறுநோய் உரைப்பாய், நம்மேல் காதல் உறார்க்கு உறுநோய் உரைப்பாய். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்கிறத போய் மீண்டும் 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 சொல்றியே, வாழிய நெஞ்சு, நல்லா இருப்பா அப்படி சொல்ற நெஞ்சு நீ வாழிய. இதுக்கு பதிலாக நீ என்ன செய்யலாம் அப்படின்னா, கடலை செராய் அப்படின்ற. நீ இந்த போய் இந்த காது கேட்காத இவன் இந்த மடையன் கிட்ட திருப்பி திருப்பி நீ போய் போராடிக்கிட்டே இருக்கிறத விட போய் கடலை தூர்த்துடலாம், கடலை போய் தூர்வாரிடலாம். கடலை செறுதல் என்றால் எதிரி அடக்குதல் பொருள், கடலை எதிர்கொண்டு அடக்குதல் அப்படின்னு. இந்த இடத்துல கடலை போய் நீ தூர்வாரிடலாம். இது இவங்கிட்ட போய் வந்து நம்முடைய காதலை சொல்வதற்கு பதிலாக போய் நீ கடலை தூர்வாரிடலாம், அதுவும் இதுவும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாழிய நெஞ்சு வஞ்ச புகழ்ச்சி அணி நெஞ்ச வாழ்த்துறாராம். தலைவி வந்து வாழ்த்துறாள், உனக்கு அப்போ இதுவாது புரியுதா அப்படின்னு சொல்லி, கொஞ்சமாவது புரியுதா, கொஞ்சம் உனக்கு வந்து இவன் இவன் நம்மேல் காதல் கொள்ளவில்லை, இவனை வேண்டான்னு உனக்கு உன்னால எண்ண முடிகிறதா? அப்படி எண்ண முடியாத நீ இதுக்கு பதிலாக இவங்கிட்ட போய் சொல்றதுக்கு பதிலாக போய் ஒரு பெரிய மா கடலை வந்து மொத்தமாக நாளையிலிருந்து தூத்துறதுன்னு முடிவு பண்ணி வேலை செய்யலாம், அதுல கூட கொஞ்சம் கூட பலன் கிடைக்கும், இதுல கிடைக்காதுன்னு சொல்றாரு.
உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. தலைவியினுடைய கைவிடப்படுதலை, ஒரு உச்சகட்ட கைவிடப்படுதலை அதில் சொல்கிறார். அற்புதமான குறள், நேரடியாக புரிந்து கொள்வதற்கு எளிமையான குறள் தான். அந்த தலைவியினுடைய உள்ள கிடக்கையை நமக்கு அப்படியே நேரடியாக வெளிப்படுத்தக்கூடிய குறள். சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.